வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. இது அடிக்கடி எல்லாரும் பரவலா சொல்லக்கூடிய ஒரு பழமொழி தான். பழங்காலம் தொட்டே இந்த பழமொழி இருக்கு. இந்த பழமொழி என்னன்னா, நமக்கு மேலான அர்த்தத்தை பார்ப்போம். என்னன்னா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. பொண்ணுன்னா பொண்ணு எப்படி தக தகன்னு மின்னும். ஆனா அந்த காக்கையோ பாருங்க, காக்கை வந்து கருப்பு நிறத்துல இருக்கும். அதோட குஞ்சுகளும் கருப்பு நிறம். வழி வழியா காக்கைகள் வந்து கருப்பு நிறத்துல தான் இருக்கும். ஏதோ வெள்ளை காக்காலாம் இருக்குன்னு சொல்றாங்க, அது ஒன்று ரெண்டு ரேராக தான் இருக்கு. ஆனா அந்த காக்கை கருப்பா இருந்தாலும் அது ஒரு அழகா தான் இருக்கும். ஆனா மற்ற பறவைகள் என்ன செய்யணும்னா, அந்த காக்கை வந்து கருப்பா இருக்கே, காகம் வந்து கருப்பா இருக்குன்னு சொல்லி அஞ்சி ஒதுங்கி தான் ஓடும். அதுகிட்ட ரொம்ப ரொம்ப நட்புறவு பாராட்டாது. ஆனா காகம் பாருங்க, அதோட குஞ்சுகளுக்கு அது எவ்வளவுதான் கருப்பா இருந்தாலும் நம்மளோட பிள்ளை அப்படின்னு அதுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். அதனால அது என்ன செய்யும்னா, போய் இரை தேடி, தூரத்துல போய் இரை தேடி தன்னோட அலகுல கொத்தி வந்து அந்த குஞ்சுகள், கூட்டுல இருக்க குஞ்சுகள், அது ரெண்டோ மூணோ எத்தனை முட்டை பொரிச்சிருக்கோ அத்தனை குஞ்சுகளுக்கும் அப்படியே அன்பா ஊட்டி விடும். அது கருப்புன்னு ஒரு நாளும் ஒதுக்காது. ஏன்னா அதுக்கு தங்கம் வந்து விலை மதிப்பற்றது. அதே போல அதோட குழந்தைகள், அந்த குஞ்சுகள், காக்கைக்கு தன்னுடைய குஞ்சுகள் கருப்பாக இருந்தாலும் அந்த குஞ்சுகள் விலை மதிப்பற்றது. எப்படி விலை மதிப்பற்றது? தங்கத்தை போல விலை மதிப்பற்றது. அதனால்தான் பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. பொண்ணு வந்து மின்னக்கூடியது, அதை சொல்லுவது. அதான் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்றாங்க. இதை வந்து எதோட ஒப்பிடுறாங்கன்னா, இதே போலதான், அதாவது நிறைய தாய்மார்களுக்கு எப்படின்னா, நிறைய இல்லை, ஒரு சில தாய்களுக்கு குழந்தைகள் வந்து கூன், குருடு, பேடு அப்படிலாம் தப்பி சில குழந்தைகள் அப்படி பிறக்குது. பிறந்த உடனே மற்றவங்க வந்து அதை தூட்டுவாங்க, இந்த குழந்தை எப்படி பிறந்திருக்கு, இது என்ன, இதெல்லாம். அதை வந்து அவங்க கஷ்டப்பட்டு காப்பாற்றி கொண்டு வருவாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த குழந்தை அப்படி குறைபாடு இருக்கு, இப்படி குறைபாடு இருக்கு, இதை போட்டு இவ இப்படி வளர்க்கணுமா, இதை அந்தால சாக விட வேண்டியதுன்னா அப்படிலாம் சிலர் சொல்லுவாங்க, சொல்ல கேட்டிருக்கோம். ஆனா அந்த தாய் ஒருபோதும் அந்த குழந்தைய வந்து கைவிட மாட்டாள். தன்னுடைய குழந்தை கைகால் ஊனமுற்று இருந்தாலும் சரி, கைகால்கள் இல்லாமல் பிறந்தாலும் சரி, அந்த தாய் அதற்காக மிகவும் பாடுபடுவாள். பட்டு அந்த குழந்தைகளை வந்து நிறைய ஊனமுற்ற குழந்தைகளை கூட அந்த தாய்மார்களோட உதவியினால அந்த குழந்தைகள் வந்து ஒலிம்பிக்ஸ்ல கூட பாரா ஒலிம்பிக்ஸ்னு இருக்கு, அதுல கூட பங்கெடுத்து நிறைய சாதனைகள் புரிந்து தங்க பதக்கங்கள்லாம் வென்றிருக்காங்க. காரணம் வந்து இந்த பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை கைவிடாம இந்த காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற கண்ணோட்டத்துல அந்த குழந்தைகளை வளர்த்து தன்னம்பிக்கை கொடுத்து ஆளாக்குறதுனாலதான். அதனால அப்படிதான் எல்லா தாய்மார்களும் இருப்பார்கள். தன்னுடைய குழந்தையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டார்கள்.